பாலாவின் செல்ல குழந்தைகளுக்கு அன்பு வணக்கங்கள். ஆனந்தம், அற்புதம், அமிர்தம். முப்பெரும் தேவியராம் அன்னை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி என்றென்றும் உங்களுக்குள் உங்கள் வாழ்வில் நிலைத்திருக்க இதயபூர்வமான உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். அன்னையின் அருள்மொழிகள் சிலவற்றை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். முதல் பகுதியாக இந்த பகுதியை நான் உங்களுக்கு அளிப்பதில் பெருமையடைகிறேன். நம்முடன் நம் அருகில் இருக்கும் நம்மை சுற்றியுள்ள நால்வருக்கு நல்லது செய்வோம், மகிழ்வித்து மகிழ்வோம். அவர்களின் துயர பசிக்கு சந்தோஷ உணவை நாம் ஊட்டும் பொழுது இறையே பெருமைப்படும். அதாவது அன்னை வாலையே பெருமைப்பட்டு அவர்களை தனக்குள் அரவணைத்துக் கொள்வாள். சில நேரங்களில் எது எது தேவைப்படும், எது எது தேவைப்படாது என்பது நமக்கு தெரியாது அல்லவா? அதனால் நமக்கு தேவையில்லாத அத்தனை விஷயங்களையும் அன்னை மேல் நீங்கள் அன்பு வைக்க அன்பு வைக்க அவரிடம் சரணாகதி தத்துவத்தில் சரணாகதி அடைய அடைய உங்களுக்குள் இருக்கும் அத்தனை கெட்டதையும் தேவைப்படாதவைகளையும் அவள் உதறிவிட்டு விடுவாள். அதாவது உனக்கு தேவைப்படாத அனைத்தையுமே உனக்கு தெரியாமலேயே உன்னில் இருந்து உதறிவிடுவாள் உலகரட்சிகி அன்னை பாலா. இந்த மனித வாழ்க்கையில் நாம் மனிதனாய் பிறப்பெடுத்திருக்கிறோம். இந்த உடல் வெறும் கருவி என்பதை நாம் முழுமையாக உணர்ந்து விட்டால் நிச்சயமாக அன்னை பாலா நம்மை வழிநடத்த ஆயத்தமிடுவாள் அல்லவா? இதைத்தான் சொல்கிறாள். தாம் வெறும் கருவி என உணர்ந்து தம்மை முழுமையாக அர்ப்பணித்து வெறும் பூஜ்ஜியமாக நீ ஆகும் பொழுது உன்னை வழிநடத்த அன்னை தயாராகிவிடுவாள். ஆனால் ஏனோ தெரியவில்லை, நம்மை வழிநடாத்த அன்னை வாழ இருக்கிறாள் என்பதை உணர்ந்து நாம் செயல்பட ஏதோ மனம் தடுக்கிறது. அதுதான் மாயா. அந்த மாயா என்பது நமக்குள்ளே இருந்து நம்மை ஆட்டுவிக்கிறது. நம்முடைய செயல்பாடுகளை தான் அந்த மாயா வரு வருகிறது. இந்த மாயாவை வெற்றி கண்டவர்கள் தான் சித்தர்கள். இன்னொன்று விஷயங்கள் இப்பொழுது நான் பேசப்போகிறேன். யாருக்கு எது தேவையோ அதை மனமுவந்து அகமுவந்து நாம் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அன்னை நமக்குள் வந்து அமர்ந்து கொள்கிறாள் அல்லது நம்மை அவள் ஆராதிக்கிறாள் என்பதுதானே உண்மை. உரியவருக்கு உளம் உவந்து நாம் செய்யும் உதவி அகமகிழ்ந்து ஆண்டவனால் ஆராதிக்கப்படும். அன்னை வாலையால் அது அகமுவந்து ஆராதிக்கப்படும் என்பதுதானே உண்மை.
நம்மிடம் அன்னை வருவதற்கு என்ன செய்ய வேண்டும்? நமக்குள் இருக்கும் கசடுகளை சர்வ சுத்தமாக நீக்க வேண்டும். அற்புதமாக மனிதனாக மாற வேண்டும். செயலளவில் மட்டுமல்ல, எல்லா விதத்திலையுமே நாம் சர்வ சுத்தமாக மாற வேண்டும். அப்படி மாறினால் அன்னை நமக்குள் வருவதற்கு எப்பொழுது எப்பொழுது என்று கேட்டுக்கொண்டே இருப்பாள். அதாவது உன்னில் உள்ள உள்ள கசடுகளை சர்வ சுத்தமாக நீக்கி நீ காலி செய், உனக்குள் அருள்மழையை நிரப்ப அன்னை வாலை காத்து கொண்டிருக்கிறாள். மேலும் இந்த அருள்மழையை நிரப்புவதற்கு மிக முக்கியமான காரணி என்று பார்த்தீர்கள் என்றால் அது அன்புதான். அன்பு என்ற விதையை நீங்கள் அளவு கடந்து தூவும் பொழுது அற்புதமாக நீர் பாய்ச்சி அதுக்கு கண்ணுங்கருத்துமாக அந்த அன்பை நீங்கள் வளர்த்து கொண்டு வரும் பொழுது அது பரவலாகி பூத்து குலுங்கி மேலோங்கி இறையின் ஆதரவை நிச்சயமாக பெறும் என்பதுதான் உண்மை. அதாவது அன்பு என்ற விதை தூவி பாச நீர் பாய்ச்சி கண்ணுங்கருத்துமாய் நீ காத்து கொண்டிருந்தால் இறைவன் உன்னை நோக்கி இறங்கி வருவான் என்பதுதானே உண்மை. ஆகவே மெய்யன்பர்களே, பாலாவின் அற்புத குழந்தைகளே, பாலாவிற்கு தேவை என்ன என்றால் தூய அன்பு, தூய உள்ளம், தூய சிந்தனை, நல்லொழுக்கம், இவ்வளவுதான் தேவை. ஒரு குழந்தைக்கு இதைத்தான் தேவை என்று சொல்லப்படும். அதை நீங்கள் சரியாக கடைபிடித்தாலே போதும், உங்களுக்குள் வந்துவிடுவாள். கேட்ட வரத்தை கொடுத்து கொண்டு செல்வாள். எப்படி அவளை பூசிக்க வேண்டும், எப்படி அவளுக்கு பூசூட வேண்டும், என்ன உணவுகளை கொடுக்க வேண்டும், எப்படி அவரை அழைக்க வேண்டும் என்பதையெல்லாம் மிகவும் மிகவும் அழகாக சொல்லிவிடுவாள் அன்னை வாலை. இப்படியாக நம் தங்கத்தாரகை தவப்புதல்வி தரணையாலும் தன்னிகரில்லா தலைவி தாய் பாலா நம் எல்லையில் அவதரித்து ஒவ்வொரு நாளும் அற்புதங்கள் செய்து கொண்டிருக்கிறாள். அந்த நாளை வாழ்த்திய அத்துணை பேருக்கும் அன்னையின் அருள் லட்சதை ஆகட்டும். மட்டுமல்லாது அத்துணை பேரும் பாலாவின் அன்புக்கும் ஆதரவுக்கும் அருளாசிக்கும் உரித்தாகட்டும், பாக்கியமாக்கட்டும், பாத்தியமாகட்டும் என்று சொல்லிக்கொண்டு அன்னை வாளின் அடுத்த பொன்மொழியை பார்ப்போம். உண்ண உணவில்லை, உறங்க இடமில்லை, ஒட்டு உறவில்லை என்று நீ புலம்பினாலும் என்னை நினைக்கும் உனக்கு நான் உயிராக இருப்பேன். அதாவது என்ன நீ சொன்னாலும் பரவாயில்ல, என்ன நீ நினச்சிக்கிட்டு இருந்தீன்னா, நினச்சிக்கிட்டே இருந்தீன்னா அதுதான் சரணாகதின்னு பேர். அங்கேயும் அங்கே கொஞ்சம் சொல்லிவிட்டு இங்கே கொஞ்சம் சொல்லிட்டுலாம் இல்லை, நீ என்னை மட்டும் நினச்சிக்கிட்டு இருந்தீன்னா போதும். அந்த சரணாகதி தத்துவத்துக்கு வந்துட்டீன்னா நீ உண்ண உணவில்லைன்னு பரவாயில்ல, உறங்க இடம்லன்னு பரவாயில்ல, ஒன்றுமே ஒட்டு உறவில்லை, எல்லாமே என்னை ஒதுக்கிட்டாங்க, நான் நிர்கதியாக நிற்கிறேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, உனக்கு நான் இருப்பேன் உயிரோட உயிரா அப்படிங்கிறா பாலா. அப்படிப்பட்ட மகானுபாவி அன்னை பாலா திரிபுர சுந்தரி ஆனந்தவள்ளி அமிர்த கடாட்சி தேவகன்னி, தெய்வத்தாரகை, பிரபஞ்ச அரிசி, முப்பெரும் தேவி பாலா திரிபுர சுந்தரியை வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.